Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1இல் உள்ள பயிற்சி 1.5, இது வந்து பேஜ் நம்பர் 32ல் இருக்குது. இந்த பயிற்சி 1.5ல் உள்ள பயிற்சி கணக்கு 9 தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 9, ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். F is equal to -1, 3, 0, -1, 2, -9 ஆனது இசட்டிலிருந்து இசட்டுக்கான ஒரு நேரிய சார்பு எனில் f of எக்ஸை காண்க. இது வந்து ஒரு நேரிய சார்பு அப்படின்னா f of X வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இது வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். நேரிய சார்புக்குள்ள சமன்பாடு என்னென்னா f of x is equal to ax plus b. இதுதான் வந்து நேரிய சார்புக்குள்ள சமன்பாடு. இதில் வந்து ஏயும் பியும் வந்து மாறிலி, கான்ஸ்டன்ட். சரியா? இப்போ கொடுத்துக்கூடிய இந்த எஃப் எடுத்து எழுதிக்கோங்க. எஃப் கணத்தை வந்து எடுத்து எழுதிக்கோங்க. அந்த சார்பு இதில் வந்து f of -1, f of -1 is equal to 3. அதாவது இது குறிக்கக்கூடியது வந்து எக்ஸு, இது குறிக்கக்கூடியது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ். சரியா? அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ், எக்ஸ் வந்து -1 போடணும், எக்ஸ் வந்து -1 போடணும். சரியா? இப்போ f of x is equal to இந்த வேல்யூ 3. புரியுதா? எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எழுதுனீங்கன்னா அந்த எக்ஸ் வேல்யூ வந்து உள்ளுக்கு எழுதக்கூடியது வந்து இந்த -1 எழுதணும். அந்த எஃப் ஆஃப் -1க்குள்ள வேல்யூ வந்து என்னென்னா அந்த பக்கத்தில் உள்ள நம்பர். அதாவது இது குறிக்கக்கூடிய இது வந்து எக்ஸு, இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ், அவ்வளோதான். இப்போ f of -1 is equal to 3 அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இதை வந்து f of 0 is equal to -1 அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இதை வந்து f of 2 is equal to -9 அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். சரியா? இப்போ f of -1, f of -1, f of x is equal to என்ன சமன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எழுதியிருக்கோம். நேரிய சார்புக்குள்ள சமன்பாடு என்ன சமன்பாடு அதை வைத்து நம்ம எழுதியிருக்கோம். சரியா? இப்போ இதில் வந்து f of x is equal to ax plus b. இப்போ எஃப் ஆஃப் -1 போட்டிங்கன்னா f of -1 is equal to a into -1 plus b அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரியா? இதில் வந்து எஃப் ஆஃப் -1 வந்து என்ன? 3. அப்போ அதுக்கு நேராக கீழே 3 போட்டுக்கோங்க. Is equal to a into -1 minus a plus b. இப்போ நமக்கு என்ன சமன்பாடு கிடைச்சிருக்கு? Minus a plus b is equal to 3 அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி எழுதிக்கலாமா? இது வந்து ஃபஸ்ட்டு சமன்பாடாக வச்சுக்கோங்க. சரியா? இப்போ வந்து அதாவது இதில் நம்ம ஏ வேல்யூவும் பி வேல்யூவும் கண்டுபிடிச்சி இந்த சமன்பாடில் போட்டிங்கன்னா f of x is equal to என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடச்சிரும். அதுக்காக தான் நம்ம வந்து இப்படி செய்கிறோம். சரியா? அடுத்து நம்ம f of 0 போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? A into 0 plus b, a into 0 plus b. F of 0 வந்து என்ன? -1 is equal to a கூட 0 பெருக்குனீங்க 0 கிடைக்கும், plus b. So -1 is equal to 0 plus b, b. -1 is equal to b, b is equal to -1. சரியா? B is equal b value வந்து -1 சொல்லிட்டு கிடச்சிருக்கு. B is equal to -1 அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஃபஸ்ட்டு சமன்பாட்டில் போட்டிங்கன்னா மைனஸ் ஏ, பிக்கு பதிலாக -1 போட்டிங்கன்னா minus a minus 1 is equal to 3. So minus a is equal to 3, -1 அந்த சைடில் போணுச்சுன்னா +1 ஆகும். ஸோ இப்போ minus a is equal to 3 plus 1, 3 plus 1 என்ன? 4. Minus a is equal to 4, a is equal to -4. So அப்போ ஏ வந்து -4, பி வந்து -1. அப்படியே அந்த நேரிய சார்பு சமன்பாட்டில் போடுவோமா? நேரிய சார்பு சமன்பாடு என்ன? F of x is equal to ax plus b. So அப்போ ஏ இருக்கிற இடத்துல -4 போடுங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் நேரிய சார்பு சமன்பாடு f of x is equal to -4x. B இருக்கிற இடத்துல -1 போட்டுக்கோங்க, -1. இதான் வந்து அதுக்குள்ள சமன்பாடு f of x is equal to -4x -1. இதான் வந்து நேரிய சார்புக்குள்ள சமன்பாடு எஃப் ஆஃப் எக்ஸ்க்குள்ள ஆன்சர். இதோட பயிற்சி கணக்கு 9 வந்து முடியுது. Thank you.